கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பாருங்கள். அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லோரும் பிள்ளைகள் அல்லவே, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, அவர் ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்தில் இருக்கும்போது தேவன் அவரை சந்திக்கிறார். அவரை அழைக்கிறார், நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவர் வாக்கு கொடுக்கிறார், உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும். இவ்வளவு கிருபை பெற்ற மனிதனாக ஆபிரகாம் தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு கர்த்தர் காண்பித்த கானான் தேசத்துக்கு புறப்பட்டு வருகிறார். ஆனா தேவன் சந்தித்த பிறகு கிட்டத்தட்ட 10 வருஷமா ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. 75வது வயதுல தேவன் ஆபிரகாமை சந்திக்கிறார். 85வது வயது வரைக்கும் ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. 10 ஆண்டுகள் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினியும் ஆபிரகாம் குழந்தை இல்லாதவராக இருக்கிறார். அதனாலதான் அவருடைய மனைவி என்ன சொல்றாங்கன்னா, எப்பா என் வேலைக்காரி இருக்காப்பா, இந்த வேலைக்காரியை மறுமணம் பண்ணுங்க, என் கற்பத்தை கர்த்தர் அடைச்சி வச்சிருக்காரு, ஒருவேளை இவள் மூலமா நமக்கு ஒரு வாரிசு உண்டாகலான்னு 10 வருடங்களுக்கு பிறகு ஆகார ஆபிரகாமுக்கு சாராய் கொடுக்கிறார். இப்ப 86வது வயதுல இஸ்மவேல் பிறக்கிறான். ஆண்டவருக்கு கோபம் வருது. ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு முன்னாடி நடந்து கொண்ட உத்தமனார். பாருங்க, ஆண்டவருக்கு கோபம் வந்ததுனால 13 ஆண்டுகள் ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசவே இல்லை. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு வெறுமை, தேவனற்ற ஒரு வாழ்க்கை, தேவனோடு இடைபட முடியாத ஒரு தடை. இப்ப 13 வருடங்கள் கழித்து மீண்டும் ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் பேசுறார். நீ எனக்கு முன்பு நடந்து கொண்டு உத்தமனாருன்னு சொல்லியிருக்கேன், உத்தமனா இரு, நான் மறுபடியும் உங்ககிட்ட வரும்போது சாராய் ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாள். அப்போ திரும்ப 13 வருடங்களுக்கு பிறகு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்து பிறந்த மனுஷன்தான் ஈசாக். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை இப்ப கவனிச்சு பாருங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி பிறந்த ஈசாக்கு 25 வருடங்கள் கழித்து பிறக்கிறார். ஆனா அதுக்கு கிட்டத்தட்ட 13 வருஷங்களுக்கு முன்பு இவங்க மாம்சத்திலே இஸ்மவேலை பெற்றெடுக்கிறாங்க. 2 பேரும் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். ஆனா 2 பேரும் சாராய்க்கு பிள்ளைகள் அல்ல. ஒண்ணு வேலைக்காரியனுடைய பிள்ளை. இப்போ தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் தேவ சித்தத்தின்படி பிறந்தவன், இன்னொருவன் மாம்சத்தின்படி பிறந்தவன். அதனால தேவன் 2 பிள்ளைகளையும் பிள்ளைகளை அங்கீகரிக்கல, ஒருத்தரை தான் பிள்ளையை அங்கீகரிக்க. இஸ்மவேலை தேவன் பிள்ளையாவே அங்கீகரிக்கல. சுதந்திரவாளிங்கிற அந்த ஸ்தானம் இஸ்மவேலுக்கு கிடையாது. ஆனா ஈசாக்குக்கு தான் சுதந்திரவாளிங்கிற ஸ்தானம். இப்ப கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நல்ல ஒரு குடும்பமா இருக்கிறீங்க. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ஸ்தோத்திரம். இந்த குடும்பங்களுக்குள்ள பாருங்க, சில நேரம் ஒரு தம்பி ரட்சிக்கப்பட்டிருப்பான், அந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டிருக்காது. நான் நிறைய குடும்பத்தை பார்த்துருக்கேன். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அங்க ஒருத்தை மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான். பிரியமானவர்களே, தேவன் இந்த காரியத்தையும் நமக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு. என்னன்னா, எல்லோரும் பிள்ளைகள் அல்லவே. அப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் தான் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்துக்குள்ள வருகிறாங்க. ரட்சிக்கப்படாதவர்கள் தேவனுடைய பிள்ளைங்கிற ஸ்தானத்துக்குள்ளே வரமாட்டாங்க. இன்றைக்கு நீங்க தேவனுடைய பிள்ளைகளாங்கிறத கவனிச்சு பாருங்க. நான் நிறைய பேர்ட்ட கேட்பேன், ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு. அவங்க சொல்லுவாங்க, ஆமா ஐயா, போன வருஷம் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் ஐயா. நான் சொல்லுவேன், ஞானஸ்நானம் எடுத்ததை சொல்லலை, ரட்சிப்பு தனி அனுபவம், ஞானஸ்நானம் வேறு அனுபவம், பரிசுத்தாவின் அபிஷேகம் வேறு அனுபவம். அடுத்தது ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற பிறகு கர்த்தருக்குள் நிலைத்திருந்து கனி கொடுக்கிறது அடுத்த அனுபவம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களை கவனிச்சு பாருங்க, சிலர் நிறைய நற்கிரியைகள் செய்வாங்க, ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க, அனாதை ஆசிரமங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செய்வாங்க, நற்கிரியைகளை செய்வாங்க. ஆலயம் கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க, ஆலயத்துக்கு லைட்டு ஆம்பிளிஃபர் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நற்கிரிகள் செய்வாங்க. அண்ணே நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. எப்பா கர்த்தர் என்னை ஆசீர்வச்சிருக்கார், நான் நிறைய ஆண்டவரை நேசிக்கிறேன், என்னால் முடிஞ்சது பண உதவி எல்லாருக்கும் செய்ய முடியும், நீ ஜெபம் பண்ணியா பைபிள் வாசித்தியான்னு என்கிட்ட கேட்காத, அது எனக்கு கிடையாது. என் நற்கிரிகளை பார்த்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார். இப்ப பாருங்க, நற்கிரிகளை செய்வான், கர்த்தருக்குள்ள வாழணுங்கிறதுல அவன் இருதயம் உடன்படவே படாது. இன்னும் சிலர் பாருங்க, நல்லா ஜெபம் பண்ணுவான், ராத்திரி பகல் உட்காந்து உட்காந்து ஜெபம் பண்ணுவான், பைபிள் வாசிப்பான், ஆண்டவரே ஸ்தோத்திரம், அப்படிலாம் பேசக்கூடாதுங்க, கோவப்படக்கூடாதுங்க, அதெல்லாம் கரெக்டா இருப்பான். ஆனா எச்சி கையால காக்க வரட்ட மாட்டான், 5 பைசா ஒருத்தர் கொடுக்க மாட்டான். அவன் சம்பாதிக்கிற பணம்லாம் எனக்கு என் பிள்ளைகளுக்கு சேர்த்து சேர்த்து வைப்பான். இன்னும் சில நப்பிகள் இருக்காங்க, நல்ல பணம் சேர்த்து வைப்பான், அவனே நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டான், அவனே நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டான், அவனே ஒரு ஆசீர்வாதமான வீடு கட்ட மாட்டான். அவன் பைத்தியக்காரன் மாதிரி பரிதாபமா பிச்சைக்காரன் மாதிரி உட்காந்துட்டு இருப்பான், லட்சங்கள் கோடி வச்சிருப்பான். ஒவ்வொரு மனுஷனும் பாருங்க, ஒவ்வொரு ஸ்பாவத்திலிருந்து தேவன் கொடுக்கிற கிருபையை பரிபூரணமா அனுபவிக்க முடியாம பரிதாபமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, எல்லோரும் பிள்ளைகள் அல்லவே. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பிள்ளைகளா வாழ்றதுக்கு பிரயாசப்படுங்க. நான் இயேசுவின் பிள்ளை. அப்ப என்ன பண்ணணும்? அவருடைய இரத்தத்தால கழுவப்பட்ட அனுபவம் இருக்கணும், அவரோடு நடக்கிற அனுபவம் இருக்கணும், அவருடைய சத்தத்தை கேட்கிற அனுபவம் இருக்கணும், அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களா இருக்கணும். அப்பந்தான் பிள்ளைகள் என்கிற ஸ்தானம் உங்களுக்கு. இன்றைக்கு உங்க வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பாருங்க, நீங்க பிள்ளைகளா அல்லது மாம்சத்துக்குரியவர்களா? பிள்ளைகளா இருந்தா கிருபையும் ஆசீர்வாதம் ஒன்று. ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல கால வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சத்தியத்தை சொல்ல நீ தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன், உங்க அன்பு கரத்துல பிள்ளைகளை தருகிறேன். கிருபையானது உமது ஜனங்களை விட்டு விலகாம இருக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.